ஏற்கனவே நம்ம பேக் கட்டிங் பார்த்தோம், ஸ்டிச்சிங் பார்த்தோம். இப்போ நம்ம Front கட்டிங் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Front வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கட்டிங்லேயே போட்டுக்கலாம். அளவு சின்ன அளவுங்கிறப்ப நம்ம Front கட்டிங்லேயே அவங்களுக்கு சரியாக வரும். கரெக்டாக அந்த எல்லா இடத்துலையும் பார்த்துக்கோங்க. இங்கிட்டு மட்டும் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பேக் அடித்து திருப்புறப்ப அப்படியே அந்த கோட்டில் திருப்பிடுவோம், ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் வெட்டுவோம். அப்போ நம்ம அதே அளவில் வச்சு வெட்டிட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் அளவு குறைஞ்சிரும். அதனால் ஒரு கால் இன்ச்சு முன்னே வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தையல் போடுவீங்களோ அந்த அளவுக்கு கால் இன்ச்சு ஒரு புள்ளியோ அரை இன்ச்சியோ அடித்து திருப்புற அளவுக்கு கரெக்டாக ஆம்கோல் அளவுக்கு அந்த பக்கத்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இதை எடுத்து வச்சுருங்க. அந்த கோடை அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிடுங்க. இங்கே மேலே வந்து நம்ம என்ன அளவு வச்சோமோ அதோட ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து இப்படி கம்மி பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா நமக்கு வந்து வெட்டுறப்ப ஆம்கோல் வெட்டுறப்ப Front சைடு நம்ம ஒன்றும் எடுக்க வேண்டியதில்லை, அதுவாகவே கரெக்டாக கம்மியாக இருக்கும். கழுத்து ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சுக்கு அளவு மார்க் பண்ணிக்குவோம். இது ஷோல்டருக்கு பிடிச்சி தைக்கிற அளவுக்கு. இவங்களுக்கு வந்து பஸ் பாயிண்ட் வந்து வந்து நான் எட்டரை இன்ச்சு வைக்கிறேன். ஹைட்டு ரொம்ப கம்மியான இருப்பாங்க. கீழே ஒரு ரெண்டே முக்கால் வச்சா போதும் அவங்களுக்கு. அது ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. கீழே அந்த ரெண்டே முக்காலுக்கும் ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸு. முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் நம்ம பேக் வெட்டுறப்ப எட்டரை இன்ச்சு வச்சோம். ஓகே, இது வந்து பத்தில் ஒரு பத்தால் வகுத்தோம்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு மூணே கால், ஒரு கால் இன்ச்சு கூட தையலுக்கு போகிறப்ப மூன்றரை இன்ச்சு கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் பேக் வெட்டுறப்ப அரை இன்ச்சு சேர்த்து எட்டரை வச்சு வெட்டணும். இப்போ இங்கே வந்து ஒம்பது இன்ச்சு வச்சு வெட்டணும், ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டணும். அது எதுக்கு நான் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம்னா நம்ம ஆம்கோல் விட்ட பிடிக்கிறப்ப சரியாக வரும். இங்கேயும் அதே ஒம்பது இன்ச்சு வச்சுக்கிட்டோம்னா ஸ்ட்ரைட் கட்டிங்கிறப்ப கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். இதே கிராஸ் கட்டிங்னாக்கா ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சாலே போதும். ஸ்ட்ரைட் கட்டிங்கிறப்ப ஒரு இன்ச்சு கூட வச்சோம்னா நமக்கு இது கரெக்டாக இருக்கும். இது இடுப்பளவு எவ்வளவோ இருபத்தி மூன்றரை இன்ச்சு, இருபத்தி நாலு இன்ச்சு. அதை வந்து இருபத்தி நாலு இன்ச்சுன்னு ஆக்கிட்டு ஒரு ஆறு இன்ச்சு நாலில் ஒரு பாகம். நம்ம அது லாஸ்ட்டில் கழித்து தைக்கிறப்ப பெல்ட்டு ஜாயின் இடுப்பு ஜாயின் பண்ணுறப்ப அந்த கால் இன்ச்சு அரை இன்ச்செல்லாம் நம்ம முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கணக்குக்கு இதை போய் இருபத்தி மூன்றில் வந்து நாலில் ஒரு பாகம் பார்த்து அது அஞ்சே முக்காவுக்கு ஒரு புள்ளி அப்படியெல்லாம் போகிறதுக்கு இது மாதிரி ஈஸியாக டக்குன்னு நமக்கு என்னமோ ஐடியா பண்ணிக்கலாம். இந்த கிராஸ் கோடு வந்து அந்த அதில் வந்து பாதிக்கு ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கண மணிக்கு இருக்கணும். அந்த மாதிரி கிராஸில் இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேலில் வச்சு கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு, இது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு இருக்கணும். ஒரு இன்ச்சு கம்மி இல்லாமல் இந்த இடத்துல மார்க் பண்ணணும். ஒரு இன்ச்சு வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஆம்கோல் நல்லா குடஞ்சி வெட்டின மாதிரி நல்லாயிருக்கும், சேஃபாக கரெக்டாக உட்காரும். இந்த இடத்துல சும்மா ஒரு கால் இன்ச்சு இருந்தால் போதும்.
ஸ்ட்ரைட்டாக அப்படியே வெட்டிக்கோங்க. இந்த சை இந்த மாதிரி ஷேப்பில் வச்சு வெட்டினீங்கன்னா ஃப்ரண்ட்டு ரவுண்டு வந்து நல்லா அழகாக வரும். அவ்வளோதான். அது அப்படியே நம்ம வெட்டிடலாம். இது வீடியோ எடுத்துகிட்டு நான் எடிட் பண்ணுற இடத்துல பேசுகிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது, எதுவும் நினச்சிக்காதீங்க. போக போக கொஞ்சம் நான் கொஞ்சம் இப்போ தான் பழகிட்டுருக்கேன். போக போக உங்களுக்கு தெளிவாக வீடியோவில் எல்லாம் பண்ணுறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும், அதை உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த இது வெட்டும் போது லைட்டாக ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டு லைட்டாக உள்ளுக்க ஒரு கால் இன்ச்சு அப்படி குடஞ்சி வெட்டின மாதிரி அழகாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் அதே மாதிரி வெட்டிக்கோங்க. எங்கெங்கே கொதை வெட்டணுமோ அங்கெல்லாம் வெட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மூணு டாட்டு பிடிக்கிற இடம் வந்து எப்படி பிடிக்கணும்னா, இங்கேருந்து மேலேருந்து ஒரு அரை இஞ்சிலேருந்து முக்கால் இன்ச்சுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த டாட்டு பிடிக்கிற இடம் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து இந்த பக்கத்து ஒரு ஒரு இன்ச்சு இருக்கணும், கீழே அங்கிட்டு ஒரு ஒரு இன்ச்சு இருக்கணும், இந்த சைடு ஸ்ட்ரைட்டாக ஒரு இன்ச்சு இருக்கணும். இந்த ஃபஸ்ட்டு கொதை வெட்டுறோம் இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு கொதவும் மேலே அந்த கிராஸும் ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி லைனில் ஜாயிண்ட் ஆச்சுனாலே உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு கிராஸில் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் தையல் போட்டோன்னா அந்த இந்த சைடு சைடாக போயிடுச்சு, இந்த சைடு போயிடுச்சுன்னுவாங்க. அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் இது வந்து கரெக்டான லெவலில் கரெக்டாக இருக்கும். இப்படி ஒரு தடவை வெட்டி தைச்சி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரண்ட்டு. இதை வந்து நம்ம கீ பட்டி இப்போ வெட்டிக்கலாம். இதுக்கு எப்படி கீ பட்டி மேட்சிங்காக வெட்டுன்றத பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி மொதல் பேக்கில் ஃப்ரண்ட்டை மேலே வச்சுக்கோங்க. அங்கே வந்து கொஞ்சம் கூட இருக்கும். நம்ம அங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சில் நம்ம தையல் போடுறப்ப அது கரெக்டாக இருக்கும். ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கீழே அந்த கொதவு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து நாலே கால் இருக்குது. கீழே ஒரு அரை இன்ச்சு விட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த கோடு ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் தட்டில் வந்து ஃபஸ்ட்டு கொதவு வரைக்கும் என்ன இருக்கோ அந்த அளவு, செகண்ட் கொதவுலேருந்து அந்த லாஸ்ட்டு வரைக்கும் போனீங்கன்னா இல்லை ஒம்பது இன்ச்சு இருக்குது. அந்த ஒம்பது இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு எக்ஸ்ட்ராவோடு தான் இருக்குது, அதையும் சேர்த்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த நாலே கால் இருந்ததை ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
Front தட்டை அப்படி பேக் பக்கத்தை திருப்பி பார்த்துட்டு கரெக்டாக அந்த எட்ஜில் இருந்து ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கொதவு இருக்குல்ல, அந்த கொதவுக்கும் இந்த கொதவுக்கும் இப்படி மார்க் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கீ பட்டி ஜாயின் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துச்சு அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது. கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணிங்கன்னா கரெக்டாக அதே அளவில் அப்படியே இருக்கும். எடுத்தோமா டக்குன்னு ஜாயின் பண்ணோமான்னு போயிடும். இங்கே நாலேகால் வச்சோம்னா இங்கே வந்து ஒரு ஒரு இன்ச்சு கம்மி பண்ணணும், இங்கே ஒரு மூணே கால் வைக்கணும், இங்கே மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணணும், மூணே முக்கால் வச்சுக்கணும். இங்கிட்டு நாலேகால், இங்கிட்டு மூணே கால், இங்கே மூணே முக்கால் அப்படி வச்சுக்கோங்க. சின்ன கேப் விட்டுக்கோங்க கோடு போடுறப்ப, ஸ்ட்ரைட்டாக கோடு போடுறப்ப அப்படி விட்டுட்டு இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ஆம்கோல் ஸ்கேல் அங்கனக்குள்ளே அந்த பென் ஷேப் வரும். நீங்கள் அந்த பென் ஷேப்லேயே போடலாம், அந்த ஃப்ரண்ட்டு பக்கெட் மட்டும். அப்படி போட்டிங்கனாலே அந்த கரெக்டாக அந்த ஷேப் கரெக்டாக வரும். அது வந்து கரெக்டாக வந்து ஃப்ரண்ட் தட்டில் வந்து க்ளீனாக கரெக்டாக வந்து கப் ஷேப்புக்கு கரெக்டாக உட்காரும். அப்போ எங்கிட்டுமே சுருக்கம் இல்லாமல் நமக்கு தச்சுட்டு நம்ம தச்சு வச்சு பார்க்குறப்பயே நமக்கே தெரிஞ்சிடும் இதில் எந்த கோளாறு வராது, கரெக்டாக இருக்கணும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். Thank you வாட்சிங். இப்போ ஃப்ரண்ட்டு கிராஸ் எப்படி தைக்கிறதுன்றதை பார்க்கலாம். இது கீ பட்டிக்கு லைனிங் துணியை முதல் கீழே வச்சு ஒரிஜினல் துணியை மேலே வச்சு அதுக்கு மேலே நம்ம லைனிங் துணியில் மார்க் பண்ணி வெட்டினதை வச்சு கரெக்டாக கீழே நம்ம கா அரை இஞ்சில் ஒரு கோடு போட்டிருப்போம், அதே மாதிரி வெட்டிடுங்க. லைனிங் துணி கீழே, அதுக்கு மேலே ஒரிஜினல் துணி, அதுக்கு மீறி நம்ம லைனிங் துணியில் மார்க் பண்ணி வெட்டின லைனிங் துணி கரெக்டாக வச்சு ஸ்ட்ரைட்டாக இப்படி அடிச்சுட்டு மேத்தேரில் ஒன்று போட்டிருக்காங்க. இப்படி தைச்சிங்கன்னா அடி துணி வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். கீழே வந்து ஒரு அரை இஞ்சில் மட்டும் ஒரு தையல் போட்டுக்கோங்க. கீழே வந்து ஃப்ரண்ட்டு கீ பட்டி வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். பிசு தெரியாமல் மடித்து தைக்கலாம். பூனம் சேலையில் கூட இந்த மாதிரி தைக்கலாம். பூனம் சேலையிலலாம் அடியில் வந்து பிசுறு பிசுறாக வரும், வெட்டி வெட்டி விட்டு அது மாதிரி இல்லாமல் இதே மாதிரி இதிலே அழகாக தைக்கலாம். நமக்கு எந்த துணி கிடைச்சாலும் அந்த துணியை ஃபினிஷிங் மட்டும் நல்லா பக்காவாக பண்ணிட்டாலே போதும். நம்ம பாதி இதிலே நம்ம வந்து கஸ்டமரை வந்து கவர் பண்ணிக்கலாம். நம்ம ஃபினிஷிங்கில் தான் நம்ம ரொம்ப இருக்கணும். அவர் நல்லா தைச்சிருக்காரு, சின்ன சின்ன கரெக்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வந்துச்சுனாலே போதும். நம்ம அவங்களோட மிஸ்டேக்கை நம்ம அடுத்த கட்டிங்கில் அடுத்த ப்ளவுஸ் கொடுக்குறப்ப சரி பண்ணிக்கலாம். ரெண்டு கரெக்டாக இருக்கான்னு வச்சு பார்த்துட்டு அடுத்து ஃப்ரண்ட் தட்டு நம்ம மார்க் பண்ண இடத்துலலாம் ஊசியில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டையும் வச்சுட்டு லைனிங் துணி மேலே வச்சு இந்த மாதிரி ரெண்டு தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க.
கரெக்டாக கால் இன்ச்சில் ஒரு தையல் போடுங்க. அந்த ரவுண்ட் ஷேப்லாம் வந்து பார்த்திங்கன்னா இழுக்காமல் கொள்ளாமல் கரெக்டாக அது இருக்கிற வாக்கு ஷேப்பில் அப்படியே வச்சு அழகாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. கண்டினியூட்டி இது மட்டும் மிஸ் பண்ணாமல் எப்போயுமே இப்படியே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு தட்டு அடித்து முடித்து இன்னொரு தட்டு அடிக்கிறக்குள்ளாட்டி நம்ம மாற்றி ஏற்றி வச்சுட்டோம்னாக்க அப்புறம் ரொம்ப பிரிக்க வேண்டிய வேலை வந்துடும். அதனால் எப்பயுமே ரெண்டு ரெண்டு வேலை செய்கிறது, கைக்கு, ஃப்ரண்ட்டுக்கு, அப்புறம் இந்த கீ பட்டி இதெல்லாம் வந்து கையோட ஜாயிண்ட் ரெண்டுமே ஒரே லெவலில் ஒட்டிக்கோங்க. கரெக்டாக அந்த பிசுறு எக்ஸ்ட்ரா பிசுறு வெட்டிட்டு சின்னதாக அந்த இடத்துல திருப்புறதுக்காண்டி லைட்டாக தையலுக்கு முன் உள்ளுக்க நாச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக லைனிங் துணியில் தையல் உழுகணும். கடிச்சா அப்படி தையல்னு சொல்லுவோம், ஊசி தையல்னு, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இழுக்கவே கூடாது. இழுக்காமல் அது போக்கில் அப்படியே விட்டு தையலை போட்டுக்கோங்க. போட்டு அதை திருப்பிட்டு அந்த ரவுண்ட் ஷேப் உங்களுக்கு தெரியும், அழகாக இருக்கும். இது நான் லேஸ் வச்சு தைக்க போகிறதுனால கடிச்சா அப்படியே இங்கேயே நான் தையல் போட்டுக்கிறேன். இந்த சைடு நமக்கு லேஸ் வராது, அதனால் இந்த சைடு நம்ம ஒரு கால் இஞ்சியில் ஒரு தையல் போட்டுக்கலாம். மற்றபடி சுற்றி சுற்றி எல்லா பக்கட்டும் தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தையல் போடுறப்ப எங்கிட்டும் சு சுருக்கம் இல்லாமல் உள்ளே துணி விட்டுறாமல் கரெக்டாக இழுத்து வச்சு லைனிங் துணியும் மெயின் துணியும் ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். உள்ளுக்குள்ள லூஸ் விழுந்துடக்கூடாது. அப்புறம் நம்ம டாட்டு பிடிச்சோம்னா லைனிங் துணியில் மட்டும் டாட் விழுகும், மெயின் துணியில் டாட் விழுகாது. அப்புறம் அது டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும், தைச்சதே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி கரெக்டாக இழுத்து வச்சு ரெண்டு துணியும் ஒன்றா ஜாயிண்டாக சேர்ந்துருக்கான்னு பார்த்துட்டு தையல் போட்டுட்டு கரெக்டாக அந்த எக்ஸ்ட்ரா பீஸை மட்டும் க்ளீனாக அழகாக வெட்டி எடுத்துருங்க. மறுபடியும் நம்ம எங்கெங்கே நாச் போட வேண்டியிருக்கோ அந்த இடத்துலலாம் மறுபடியும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி அளவில் இருக்கும். இந்த சைடு புள்ளி புள்ளியாக வச்சுருந்தோம், அதுக்கு கரெக்டாக டீஸ் கட்டியில் மார்க் போட்டுக்கோங்க. இப்போ கரெக்டாக அந்த ரெண்டு கோதும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இடத்துல இருந்து கரெக்டாக அந்த கோடு வரைக்கும் அப்படியே கரெக்டாக அந்த கத்தி மாதிரி வரணும். அந்த இடத்துல பெண்டெல்லாம் வந்துடக்கூடாது. கரெக்டாக கிராஸ் ஒரே மாதிரி வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் வந்து கிராஸ் வந்து க்ளீனாக உட்காரும். இங்கேயும் அதே மாதிரி நம்ம மார்க் பண்ண இடத்துல அங்கிட்டிருந்து ஒரு கால் இஞ்சில் ஆரம்பித்து இங்கிட்டு ஒரு புள்ளியில் முடிக்கணும். இதில் கொஞ்சம் மைனூட்டாக பார்க்க வேண்டிய வேலையாக ப்ளவுஸ்லன்னு பார்த்தா இது ஒன்று தான். மற்ற எல்லாமே கொஞ்சம் நம்ம நார்மலாக பழையலாம். இது ஒன்று மட்டும்தான், டாட் பிடிக்கிறது மட்டும்தான் அந்த ஒரு கால் இஞ்சி ஒரு புள்ளி விடாமல் க்ளீனாக இதெல்லாம் வந்து அப்படியே அந்த ஊசி ஊசி மாதிரி இருக்கணும் அந்த தையல். அந்த இடத்துல மேலேருந்து கால் இஞ்சில் ஆரம்பித்து கரெக்டாக ஒரு புள்ளியில் முடிக்கணும். நம்ம போட்ட கோட்டையும் தாண்டாமல் அந்த புள்ளிக்குள்ளேயே கரெக்டாக முடிக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் கட்டிங் ப்ளவுஸ். இது இது பார்த்திங்கன்னா கிராஸ் வந்து அவங்க அளவுக்கு தேவையான அளவுக்கு கரெக்டான லூஸ் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள். உங்களுக்கு அதோட தைக்கிறப்போ தான் அந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நமக்கு இப்போ பொதுவாக டெய்லர் வேலையில் பேசிக் வந்து நம்ம எல்லாமே கற்றுக்கலாம். ஆனால் சின்ன சின்ன நுணுக்கங்கள் கற்றுக்கிறது வந்து தான் இங்கே கஷ்டமே. நான் அப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். கடை வச்சதுக்கப்புறமேட்டுக்கும் இந்த மாதிரி நுணுக்கங்கள் தெரியாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அதை நம்ம பிரித்து பிரித்து தைச்சி தைச்சி தான் அம்புட்டையும் கற்றுக்கிட்டோம். அவங்க இப்போல்லாம் யூடியூப்பில் வந்து ஈஸியாக சொல்லித்தராங்க, எவ்வளோ விஷயம் சொல்லித்தராங்க. இதெல்லாம் நாங்கள் பழகுற டயத்தில் இல்லை. இப்போ ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரதை பார்த்தோன்னா நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நம்மளும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேர்த்துக்கு சொல்லலாம் அப்படின்றதுனால தான் நான் இந்த வீடியோ போட்டு ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு இந்த எடிட்டிங் பண்ணுறது இது பேசுகிறதுலாம் தெரியாது. இருந்தாலும் இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம். கீப்பட்டியில் வந்து அடியில் ரெண்டு லைனிங் துணி இருக்கும். அதில் ஒரு லைனிங் துணியை மட்டும் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி மேலே வச்சு கரெக்டாக காலிஞ்சி ஒரு புள்ளி. இந்த காலிஞ்சி ஒரு புள்ளிங்கிறத வந்து நீங்கள் வந்து பொதுவாக ஷோல்ட்ரு பிடிக்கிற இடத்துல, முண்டா பிடிக்கிற இடத்துல, இந்த மாதிரி கீப்பட்டி அடிக்கிற இடத்துலலாம் அதே அளவாக மெயின்டைன் பண்ணுங்கள். அது ரொம்ப ஜாஸ்தியும் இருக்காது, ரொம்ப கம்மியும் இருக்காது, கரெக்டான அளவாக இருக்கும். இதை இப்போ எப்படி மடிக்கிறோமோ இதே மாதிரி மடித்து நம்ம போட்ட தையல்லேருந்து தையல் மேலேயே கரெக்டாக விழுகணும். அந்த தையல் திருப்பி பார்க்குறப்ப அந்த தையல் கூட லைனிங் துணி குள்ளுக தெரியக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு அந்த இடத்துல மட்டும் ஒரு நாலஞ்சு இடத்துல இந்த மாதிரி வெட்டி விட்டுட்டிங்கன்னா திரும்புகிறப்ப உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். இப்போ திருப்பிட்டு பாருங்கள், ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம சின்ன சின்னதாக சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்மளாக அந்த மாதிரி பழகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டோம்னா கூட அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நல்லா தைக்கிறாங்களே, ஃபினிஷிங்காக தைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேர் கிடச்சிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை தான் நம்மளை வந்து நம்ம தொழிலை நம்மளே வந்து நம்ம மெருகேற்றிக்கிற மாதிரி. கொஞ்சம் சிரமப்படாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு பாருங்கள்.
ஒரு நிமிஷத்தில் அப்படியே மேலே வச்சு அடித்து விட்டுட்டு உள்ளுக்க ரெண்டு கொதை வெட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே ரெண்டு டபுள் தையல் போட்டு விட்டு போயிடலாம். அது அது அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்காது. இந்த மாதிரி நம்ம கரெக்டாக அப்படி வச்சு தைச்சி பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் தைச்சி முடிச்சோன்னா உங்களுக்கே ஒரு திருப்தி இருக்கும். நம்ம செய்கிற தொழில், நம்ம செய்கிற வேலை வந்து நமக்கு பிடிச்சி நம்ம செய்யணும். அவ்வளோ மனசு திருப்தியாக செஞ்சிங்கன்னா அந்த வந்து அதுக்கான திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க போய் ஒரு ரெண்டு பேர்த்திட்ட சொல்லவும், அவங்க ஒரு நாலு பேர்த்த கூட்டிகிட்டு வருவோன்றப்ப அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு இந்த சின்ன வேலைக்கு நமக்கு கொடுக்குற பெரிய மரியாதை அங்கே கிடைக்கும். நான் நிறைய அந்த மாதிரி விஷயம்லாம் அனுபவிச்சிருக்கேன். நிறைய வேலைகள் எனக்கு நிறைய வரும் இந்த மாதிரி வேலையெல்லாம். சின்ன சின்ன வேலைலாம் நான் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன். என்ன துணி கொடுத்தாலும் அந்த துணியில் வந்து எவ்வளோ ஃபினிஷிங்காக தைக்க முடியுங்கிறத மட்டும்தான் யோசிப்பேன். அது ஒரு பூனம் சேலையாக இருக்கட்டும், சாதாரண காட்டன் சேலையாக இருக்கட்டும், சில்க் சேலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. இன்னொன்று, எப்படியாப்பட்ட துணி கொடுத்தாலும் அதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாச்சும் ஜாயிண்ட்டு தெரியாமல் எங்கிட்டாச்சும் ஜாயிண்ட்டு போட்டு அந்த ப்ளவுஸை வந்து அவங்களுக்கு திருப்தியாக தைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவேன், மேடம் நீங்கள் வந்து கொஞ்சம் துணி கம்மியாக எடுத்துருக்கீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுங்கன்னு சொல்லி. இது ஒன்றும் இல்லைங்க, கீப்பட்டிக்கு வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இந்த மாதிரி அப்படியே ரெண்டாக மடித்து வச்சுக்கோங்க. ஊக்குப்பட்டி அடிக்கிறதுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ஊக்கு டக்குன்னெலாம் பிடுங்கிட்டு வராது. கரெக்டாக அந்த கால் இன்ச்சில் தையல் போட்டிங்கன்னா ஒரு இன்ச்சி ஆயிரும். அதை அப்படியே கொஞ்சம் நீவி விட்டுட்டு மேலே அப்படியே ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையலை போட்டுட்டு கரெக்டாக அது எட்ஜில் வந்து வெளியில் எத்திட்டு வராமல் கரெக்டாக மடித்து அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. இப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும். நம்ம ஊக்கு வந்து அவங்களுக்கு பிடுங்கிட்டு வராமல் துணி வந்து கொஞ்சம் நல்லா க்ரிப்பு கிடைக்கும். இந்த மாதிரி தைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். இவங்க இந்த சைடு ஐப்பட்டி பக்கத்து இவங்க வந்து ஊக்கு வைக்க ஐ ஊக்கு வைக்க வேணாம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து தையல்லே வந்து வி மாதிரி நாங்கள் அடிச்சு விடுவோம். அது மேக்ஸிமம் நிறைய பேர் செய்கிறது தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் இது வந்து ரெண்டே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. கால் இன்ச்சில் தையல் போட்டுட்டு அப்படியே ரெண்டாக மடிச்சிங்கன்னா கரெக்டாக அதே அளவுக்கு இங்கிட்டு எப்படி ஒரு இன்ச்சு உள்ளே மடித்து அடித்தோமோ அதே மாதிரி ஒரு இன்ச்சு இங்கிட்டும் வந்துடும்.
இந்த மாதிரி நீவி விட்டுட்டு அதை அப்படியே டபுளாக மடிச்சுக்கோங்க. இதை முதல்ல இப்படி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல தையல் போடுற இடத்துல முன்ன பின்ன இல்லாமல் போயிடும். கரெக்டாக அந்த அளவுக்கு மடித்து அதை அப்படியே மிஷினில் விட்டு எடுக்காமல் அப்படியே ஊசியில் குத்துன மணிக்கு அப்படியே வி ஷேப்பில் ஒரு அஞ்சு இடத்துல மார்க் பண்ணிக்கணும். இதெல்லாம் பழைய மெத்தேடு. இவங்க கொஞ்சம் பழைய ஆளுங்க, இவங்கெல்லாம் இவங்க அதே மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்களுக்கு இப்படி தான் நான் ஒரு ஆரம்பத்துலேருந்து தைச்சிக்கிட்டு இருக்கேன். இது என்னென்னா அந்த வி வந்து நம்ம ரொம்ப பெருசாக செஞ்சிடக்கூடாது. ஊக்கு போகிற அளவுக்கான கேப் தான் அங்கே இருக்கணும். இல்லைன்னா குனிஞ்சு நிமிர்றப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வச்சுருந்தீங்கன்னா ஊக்கு வெளியில் வந்துடும். இப்போ ரெண்டுமே ஒரே அளவாக கரெக்டாக இருக்கணும். அந்த கீப்பட்டி ஜாயிண்ட்டு, நடுவில் நம்ம டாட் பிடிச்ச ஜாயிண்ட்டு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்.